ஒரு தங்கத்துக்கு வடிவம் கொடுக்க இரும்பு சுத்தியால தான் அடிப்பாங்க. அதே மாதிரி ஒரு இரும்புக்கு வடிவம் கொடுக்கவும் அதே இரும்பு சுத்தியால தான் அடிப்பாங்க. ஆனா தங்கத்தை அடிக்கும் போது சத்தமே வராது. அதுவே இரும்பு அடிச்சா டங் டங்குன்னு ஓயாம சத்தம் வரும். இத பார்த்துட்டு இருந்த தங்கம் இரும்பு கிட்ட ஒரு கேள்வி கேட்டுச்சான். நண்பா, உன்னையும் இரும்பு சுத்தியால தான் அடிக்குது, என்னையும் அதுதான் அடிக்குது. ஆனா நான் அமைதியா இருக்கேன், நீ மட்டும் ஏன் இப்படி ஊரை கூட்டுற அளவுக்கு கத்துற அப்படின்னு. அதுக்கு இரும்பு சொன்ன பதில் தான் லைஃபோட ரியாலிட்டி. அது என்ன சொல்லுச்சான், மச்சான் உன்னை அடிக்கிறது இரும்பு, அது உனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளு. ஆனா என்ன அடிக்கிறது என்னோட சொந்த இனம். வேற யாரும் அடிச்சா வலிக்காது, ஆனா நம்ம இனமே நம்மள அடிக்கும் போதுதான் வலி தாங்க முடியாது. வாழ்க்கையும் அப்படிதாங்க. வெளியாளுங்க நம்மள காயப்படுத்தினா கூட தாங்கிக்கலாம், ஆனா நமக்குன்னு இருக்கிறவங்களே நம்மள குத்தும் போதுதான் அந்த வலி உயிரே போற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வலி உங்களோட லைஃப்ல நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.